அதுவும் ஒரு காரணம். என்னன்னு சொன்னா, நாங்கள் எங்களோட தலைமை உரிய முதல் அவர்கள் ஒழுங்கா கேட்கவில்லை. முதல் நிதானமாக எல்லாத்தையும் கேட்டு பழகுங்க. ஒரு போட்டோவை பார்த்துட்டு எதையுமே எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். அதை நாங்கள் எவர்கிட்டையும் நாங்கள் பட்டத்தை பெற்றுக்கொள்ளவில்லை. அவர்களது வியர்வையில் சிந்திய அந்த துளிகளில் எங்கள் பட்ட சர்டிபிகேட்டுகளை நினைத்தால் உல உருகி கரைந்து போய்விடும். அந்த அளவுக்கு எங்கள் வேதனைகள் இருக்கிறது இந்த இடத்தில். எதை இதை யார் தட்டி கேட்டுக்கிறார்? அரசாங்கம் நாலு மாதம் ஆச்சுது வந்து. இன்றைக்கு ஒரு ஒரு மணித்தியால நாங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டதுல ஒரு நிமிஷத்துல நீங்கள் உங்களா செய்தீர்கள் என்றால் நாலு மாசத்துல அரசாங்கம் வந்து அரசாங்கத்துல என்ன செய்ய முடியாது? ஏன் செய்ய முடியாது?
இதை கட் பண்ணி போடு.
இத்தனையோ எத்தனையோ பேரை நியமிச்சிருக்கிறீங்க.
இதுதான் உனக்கு செய்தி.
வெகு விரைவாக.
இதுதான் செய்தி.
எல்லாம் படிச்சுட்டு ஸ்டியரிங் பிடிச்சு கொண்டு இருக்குது. இதே கை விவசாயியா நிக்குது, மம்பட்டி பிடிக்குது. நாங்க மனம் வீசி திசை கொண்டு வாழியவே, கடல் வைப்பினும் தன்மனம் வீசி திசை கொண்டு வாழியவே. எங்கள் தமிழ் மொழி, எங்கள் தமிழ்.
அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கம் பதவிக்கு வந்து நான்கு மாதங்கள் ஆகின்ற நிலையில் தங்களுக்குரிய வேலைவாய்ப்பினை உறுதி செய்யுமாறு கோரி யாழ்ப்பாண பல்கலைக்கழகம் மற்றும் நாடளாவிய பல்கலைக்கழகங்களில் கல்வி கற்ற வடக்கு மாகாண பட்டதாரிகள் சங்கத்தினர் நேற்று யாழ்ப்பாணத்தில் போராட்டத்தினை முன்னெடுத்தனர். தமிழ்த்தாய் வாழ்த்திசைத்து உலகத் தமிழாராய்ச்சி படுகொலை நினைவு தூபியிலிருந்து தங்களுடைய போராட்டத்தினை நேற்று ஆரம்பித்த வேலையில்லா பட்டதாரி சங்கத்தினர் ஆளுநர் அலுவலகம் முன்பாக தங்களுடைய கோரிக்கைகளை ஏற்குமாறு கோரி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதன் பொழுது குறித்த பகுதிக்கு வந்த போலீசாருடன் முரண்பாட்டு நிலை ஏற்பட்ட பொழுதும் தொடர்ச்சியாக ஆளுநருடன் கதைப்பதற்கான சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட நிலையில் அவர்கள் அவ்விடத்தை விட்டு கலைந்து சென்றனர். தொடர்ச்சியாக அவர்களுடைய உரிமைக்காக போராட்டங்கள் தொடரும் எனவும் அச்சங்கத்தினர் தகவல் வெளியிட்டுள்ளனர்.
பட்டம் படிச்சுட்டு ஸ்டியரிங் பிடிச்சு கொண்டு இருக்குது. இதே கை விவசாயி அணிக்குது, மம்பட்டி பிடிக்குது. நாங்கள் அந்தபடியா அரசாங்க வேலையை கேட்கின்றோம். இப்ப சாதாரணமா ஒரு எட் எட்டாம் ஆண்டு படிக்கிற ஒரு மாணவன் எட்டாம் ஆண்டு படித்த புத்த பையோட போய் அரசாங்கத்தில் நிற்க முடியாது, அரசாங்க வேலை தான்னு சொல்லி. அதே ஓல வேலையில ஃபெயில் விட்டாலும் அரசாங்கத்திடம் போய் கோரிக்கை முன்வைக்க முடியாது, அரசாங்க வேலை தான்னு சொல்லி. எங்களிடம் படிப்பு இருக்கு, திறமை இருக்கு, தகுதி இருக்கு. அதே தகுதியை வைத்து கொண்டு தான் நாங்கள் அரசாங்கத்திட்ட வேலை கேட்கிறோம், அரசாங்கம் தான்னு சொல்லி. நாங்கள் நிறைய பேர் சொல்ற கருத்தை நாங்கள் அக்செப்ட் பண்றோம். நெகட்டிவா வந்தாலும் பாசிட்டிவா வந்தாலும் நாங்கள் ஏற்கிறோம். ஏன்னு சொன்னால் எல்லாரும் எங்களுடைய க தங்களுடைய கருத்து சுதந்திரம் இருக்கு, அதை ஒப்பிக்கின்றார்கள், அதை நாங்கள் ஏற்கின்றோம். இதே இது நாங்கள் அரசாங்க வேலை தான் வேணுமென்று சொன்னால் இந்த கூட்டம் அஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கே செத்து இருக்கும். இதுவரைக்கும் சுய தொழிலோ சரி பிரைவேட்டிலோ சரி வேலை செய்வதாபடியாத்தான் இதுவரைக்கும் இந்த கூட்டம் உசுரோட இருக்குது. நாங்கள் வெறும் அரசாங்கத்தை நம்பி இருக்கையில அரசாங்கத்தை நோக்கி பயணிக்கிறோம். அதே இது இவ்வளவு காலமா நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது வந்து சுய தொழிலையும் எங்களுடைய தனிப்பட்ட பிரைவேட் தொழிலையும் வேலை செய்து செய்து நாட்கூலிக்கு தான் வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இன்றைய நாள் நாட்கூலியை விட்டு குறைந்தபட்ச ச சம்பளமா ஆயிரத்தி நானூறு ரூபாய். அந்த ஆயிரத்தி நானூறு ரூபாய் சம்பளத்தை விட்டுட்டு லீவு போட்டுட்டு இதுல வந்த கூட்டத்துல எத்தனை பேர் இருக்கிறாங்க தெரியுமா? இதே இது இன்றைய மழை மழையின் காரணத்தாக வாய்க்கால் வரம்பு வெட்டி கொண்டு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அதனால தான் இன்றைய சூழ்நிலையில இவ்வளவு பேர் நிறைய பேர் வர முடியாத சுச்சுவேஷன்ல இருக்கிறாங்க. நாங்கள் எந்த ஒரு வேலையும் கேவலம் இல்லை. ஏன்னு சொன்னா அதே வேலையை தான் நாங்களும் செய்கின்றோம். இதை உணராதவர்கள் கருத்து கணிப்ப நீங்கள் உங்களை உங்களுடைய சில சில மீடியாக்காரர் தங்களுடைய பப்ளிசிட்டிக்காக தங்களுடைய வியாபார நோக்கத்துக்காக எங்களை பயன்படுத்துகிறீர்கள். எங்களுக்கு பயன்படாத பட்டம் உங்களுக்கு பயன்படட்டும், அதில் நாங்கள் சந்தோஷப்படுகின்றோம். இதுவரைக்கும் நாங்கள் நொந்து போயிருந்த நாங்கள் தற்போது உங்களால் வெந்து போயிருக்கின்றோம். அவ்வளவு பட் பட்டை படிச்சு பட்டம் படிக்கிற வரைக்கும் பட்டு பட்டு தான் படிச்சு நாங்கள், கஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்கள், நஷ்டப்பட்டு பட்டு தான் படிச்சு நாங்கள். இப்பவும் பாடுபட்டு கொண்டு தான் இருக்கின்றோம். எல்லாரும் சொகுசு வாழ்க்கை வாழையில அரசாங்கத்தின கோரிக்கை வைக்கிறதுக்கு, நியாயமான கோரிக்கை வைக்கிறதுக்கு எங்களுக்கு தகுதி இருக்கு. தகுதி இருக்கிறபடியா நாங்கள் கேட்கிறோம். எங்கள்ட்ட திறமை இருக்கு, திறமை இருக்கிறபடியா கேட்கிறோம். இதே இதே தான் எங்கட மண், இதுதான் எங்கட வாழ்வாதாரம், இந்த மண் தான் எங்களுக்கு பொருளாதாரம், வாழ்வாதாரம் எல்லாமே இந்த மண் தான். எங்களை வெளிநாடு போகிற அளவுக்கு எங்கட வசதி இல்லை, எங்கட பொருளாதார சூழ்நிலை இல்லை.
சரி, அதை விட்டுட்டு என்னன்னு சொல்ல தம்பி, என்ன?
செத்தாலும் இதே இடத்துல தான் விறகுல சாயறன்னு தான் எழுதி வச்சிருக்கு. வெளிநாட்டுல கரண்ட்ல சாயறதுக்கு எழுதி வைக்கல.
அப்ப நாங்க வாழ்ற வரைக்கும் எவ்வளவு காலத்துக்கு எங்களால தகுதி இருந்து கொண்டும் தற்காலிகமான வேலைகளும் பிரைவேட் வேலைகளும் செய்கிற அளவுக்காக நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்கல. அப்படி பிரைவேட் வேலை தான் செய்யணும்னு சொன்னாலும் கூட இவ்வளவு தூரத்துக்கு பட்ட படிப்பு தேவையில்லை. இதே நாடு இது இதே நாட்டில தான் கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னால ஓ லெவல் ஃபெயில் விட்டு அவங்களுக்கு வேலை கொடுத்தது.
ஓகே,
அவங்களோட குவாலிஃபிகேஷன் ஓ லெவல் ஃபெயில்னு சொன்னா தான் வேலை. அந்த இதுக்கு அரசாங்கம் முன்வர முடியும். அவங்களோட நல்வழிப்படுத்தணும், அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை உயர்த்தணும். ஓ லெவல் ஃபெயில் விட்டவனு நாளைக்கு ரோட்டில் கெட்ட வழியில தீய வழியில போகக்கூடாது, குற்றங்கள் குறையணும் என்ற ஏதோ நல்ல சிந்தனையில உருவாக்கப்பட்ட அரசாங்கத்துல அதே அரசாங்கம் முடிஞ்சு தாண்டி வந்து நிற்கின்றோம். இப்போ இதே பட்டப்படிப்பு முடிச்சவனுக்கும் அரசாங்க வேலை இல்லைன்னு சொல்றது எங்கட கோரிக்கை நியாயம்.
ஒரு விஷயம் ஒரு விஷயம் கதைக்க சொல்லுவாங்க.
நாங்கள் ஒவ்வொரு ஒவ்வொரு தனிப்பட்ட பிரைவேட் தொழிலை விட்டுட்டு வந்து நிற்கிறோம்.
விஷயம் கதைக்க சொல்லணும், கதைப்பாங்க.
அப்படி பிரைவேட் தொழிலை செஞ்சு கொண்டும் அரசாங்கத்தில் நாங்கள் கோரிக்கை விடுவது, அழுத்தம் கொடுப்பது, அரசாங்க வேலையை எதிர்பார்ப்பது தப்பு என்று சொன்னால் அதே தப்ப திருப்ப திருப்ப நாங்கள் செய்து கொண்டே தான் இருப்போம். அதை கமெண்ட் பண்றோம், வேடிக்கை பார்க்குறோம், வேடிக்கை பார்க்கட்டும், விமர்சிக்கிறோம், விமர்சிக்கட்டும். இப்போ ஜெயிச்சவனுக்கும் தோத்தவனுக்கும் வரலாற்றுல பக்கங்கள் வரலாற்று பக்கங்கள்ல இடம் இருக்கு. வேடிக்கை பார்த்தவனுக்கும் விமர்சனம் செய்தவனுக்கும் இடம் இல்லை. இந்த இடத்துல வந்து நாங்கள் இன்றைக்கு வந்து கூடியிருக்கிறோம். திருப்பமுறை அஹிம்சா வழி ஊர்வலம் ஒன்று இதே இடத்துல இருந்து கச்சேரி வரைக்கும் நாங்கள் பாதுகாப்பான முறையில் ஒரு இடைஞ்சல் இல்லாத முறையில் ஒரு நடைபவனி ஒன்றை மேற்கொண்டு எங்களுடைய கவனஈர்ப்பு நடவடிக்கையானது இன்றைய தினமும் கச்சேரி வரைக்கும் சென்று ஆளுநரிடமும் சென்று எங்களுடைய கோரிக்கையை எங்களுடைய ஆதங்கத்தை வெளிப்படுத்த மூலமாக இருக்கின்றோம். அதுக்காக அனைவரையும் ஒத்துழைப்பு தருமாறும் மிகவும் தாழ்மையுடன் கேட்டு.
அவர்களுக்கு முதல் நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். ஏனென்றால் நேர்மறையான கருத்துக்கு ஒரு எதிர்மறையான கருத்து இருந்தால்தான் நேர்மறையான நேரான கருத்துக்கள் வந்து முன்னேறி கொண்டு செல்லும். இப்படி நாங்கள் இன்று ஆக்ரோஷமாக கதைக்கிறதுக்கு அதுவும் ஒரு காரணம். என்னன்னு சொன்னா நாங்கள் எங்களோட தலைமை உரிய முதல் அவர்கள் ஒழுங்கா கேட்கவில்லை. முதல் நிதானமாக எல்லாத்தையும் கேட்டு பழகுங்கோ. ஒரு போட்டோவை பார்த்துட்டு எதையுமே எதிர்மறையாக சிந்திக்காதீர்கள். அப்படி நீங்கள் சிந்திக்கிறீர்கள் என்றால் பாராளுமன்றத்தில் விளக்கு மாற்றுடன் என்ற போட்டோவை பார்த்து யார் எந்த கேள்வி கேட்டனீர்கள்? நாங்கள் விளக்குமாற்றோடு நின்று செயற்பட்டதற்கு காரணம் எங்கள் வேலை வேலையில் இருக்கின்ற பிரச்சனைகளை அரசாங்கம் களைய வேண்டும் என்றதற்காக. அப்படி நீங்கள் நினைக்கிற கருத்துக்கு நாங்கள் உடன்பட இயலாது. ஏனென்று சொன்னால் எங்கட பெற்றோர்கள் எத்தனையோ பேர் விளக்குமாறு எடுத்து ரோட்டை கூட்டி இருப்பார்கள், எத்தனையோ வீடுகளில் பாத்திரம் கழுவி இருப்பார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் மரங்கள் ஏறி இருப்பார்கள், எத்தனையோ பெற்றோர்கள் கடல் கடல்களில் இறங்கி மீன் பிடித்திருப்பார்கள். அவர்களது வியர்வை சிந்தித்தான் நாங்கள் இந்த பட்டத்தை பெற்றிருக்கிறோம். சும்மா நாங்கள் லஞ்சம் கொடுத்தோம் அல்லது காசுகள் கொடுத்த நாங்கள் எவர்டையும் நாங்கள் பட்டத்தை பெற்றுக் கொள்ளவில்லை. அவர்களது வியர்வையில் சிந்திய அந்த துளிகளில் எங்கள் பட்ட சர்டிபிகேட்டுகளை நினைத்தால் உருகி கரைந்து போய்விடும். அந்த அளவுக்கு எங்கள் வேதனைகள் இருக்கிறது இந்த இடத்தில். எதை இதை யார் தட்டி கேட்டுக்கிறார்? அரசாங்கம் கரைந்து போய்விடும். அந்த அளவுக்கு எங்கள் வேதனைகள் இருக்கிறது இந்த இடத்தில். எதை இதை யார் தட்டி கேட்டுக்கிறார்? அரசாங்கம் நாலு மாதம் ஆச்சுது வந்து. இன்றைக்கு ஒரு ஒரு மணித்தியால நாங்கள் போராட்டங்களில் ஈடுபட்டதுல ஒரு நிமிஷத்துல நீங்கள் உங்களா செய்தீர்கள் என்றால் நாலு மாசத்துல அரசாங்கம் வந்து அரசாங்கத்துல என்ன செய்ய முடியாது? ஏன் செய்ய முடியாது?
இதை கட் பண்ணி போடு.
இத்தனையோ எத்தனையோ பேரை நியமிச்சிருக்கிறீங்க.
இதுதான் உனக்கு செய்தி, இதுதான் செய்தி உனக்கு.
வெகு விரைவாக செய்யலாம். அதனை நீங்க விரைவுபடுத்தணும். நாங்கள் கொடுக்குற அழுத்தத்தான் அவர்களை விரைவுபடுத்த வைக்கும்.
செய்தி அடிக்க
ஏன் நீங்கள் எங்களையே குற்றம் சொல்லுகிறீர்கள்?
இதெல்லாம் என்ன அடி?
குற்றமே சொல்ல தேவையில்லை.
போகிறேன், நான் நினைக்க போய் நான் நினைச்சு போட்டு போடு.
உங்கள் வீட்டிலும் ஏதோ ஒரு பட்டதாரி ஏதோ ஒரு வழியில் படித்து கஷ்டம்தான் செய்யணும். நீங்கள் நினைத்தது போல் இருந்தால் எந்த எந்த ஒரு பிள்ளைகளும் முதலாம் ஆண்டில் ஆரம்ப கல்வியில் இருந்து கூலி வேலை செய்யணும் என்றால் பல்கலைக்கழகம் வரை படிக்க தேவையில்லை. ஓயலோட போதும். சுய தொழிலுக்கும் ஓயலும் போதும். பல்கலைக்கழகம் நாங்கள் சென்று படித்ததுக்கு இவ்வளவு தான் நாங்கள் ரோட்டில் நிற்கணும் என்றால் ஏன் அந்த பட்டம் தேவையில்லை. நீங்கள் சொல்வது போல் கூலி வேலை செய்தா செய்யணும் என்று சொன்னா நாங்கள் இப்பயும் செய்து கொண்டிருக்கிறோம். அதுக்கு நாங்கள் போய் எங்கள் ஆறு வருஷ வாழ்க்கையை வீணடிக்க தேவையில்லை. இது எல்லாரும் புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு பிள்ளைகள் வரும். அந்த பிள்ளைகளை நீங்க படிப்பிச்செடுக்க வெகு சீக்கிரத்துல உழைக்க வேண்டி வரும். அந்த வியர்வைகளின் உணர்வுகளை நீங்கள் ஒவ்வொரு தரம் உணர்ந்து கொள்ளுவீர்கள். ஆகவே நாங்கள் எங்கள் போராட்டத்தின் ஒரு முக்கிய கட்டத்தை தான் நாங்கள் இங்க செய்யணும். அதுக்கான நேரத்தை நாங்கள் எங்களுக்கு தேவை எடுத்துக்கொள்ளணும். நீங்களும் எங்க ஒவ்வொரு மக்களும் எங்களுக்கான ஆதரவுகளை தரணும் என்று சொல்லி நான் விடைபெறுகிறேன். நன்றி.